Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகாலையில் முட்டை சாப்பிட்றது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. விளக்கமாக பார்க்க போகிறோங்க. நம்ம முட்டையை எடுத்துக்கொள்றது ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்காக அதை எல்லா விதத்துலையும் எடுத்துக்க கொள்ளக்கூடாதுங்க. நீராவியில் வேக வைத்த முட்டைகளை நம்ம சாப்பிடும்போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்குதுங்க. அதை விட்டுட்டு நம்ம ஆம்லெட்டு, ஆஃப் ஆயிலு வடிவத்தில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே எடுத்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு நுண்ணுயிர் தொற்றுக்கள் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்துடலாங்க. அதனால ஆவியில வேக வைத்த முட்டைகளை தினமும் காலையில ஒன்று, மதியத்துல ஒன்று சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய புரதச்சத்து அதிகமாயிரும். நீங்க சத்துள்ள மனிதரா இந்த உலகத்துல நடமாட முடியும். நீங்க ஆரோக்கியமா வாழுவீங்க. எதை உணவா எடுத்தாலும் அளவோட எடுத்துக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதும் நஞ்சுங்க. முட்டை சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக சாப்பாட்டுக்கு பதிலாக காலையில மூணு முட்டை, மத்தியானம் மூணு முட்டை, நைட்டு மூணு முட்டை, நாலஞ்சு முட்டை அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. எதா இருந்தாலும் சரி, உணவுப் பொருட்கள்ல அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. நம்மளுடைய உடம்புக்கு தேவையான அளவு மட்டும்தாங்க சாப்பிடணும். இலவசமா ஒரு இடத்துல சாப்பாடு போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எந்த இடத்துக்கு போயிட்டு வயிறு முட்டை சாப்பாடு சாப்பிட முடியாது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் தாங்க முதல்ல முக்கியம். இலவசமா கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வயிறு என்னங்க குப்பை தொட்டியா, குப்பை தொட்டியில கொண்டு போய் பொருட்களை போடுற மாதிரி நம்ம வயிற்றுல கொண்டு போய் பொருட்களை போட முடியுமா அப்படிங்கறத யோசிச்சு உங்களுடைய உடலை பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. பணங்காசு நாளைக்கு கூட சம்பாதிச்சுக்கலாம், ஆனா உடம்ப பாதுகாப்பா வச்சுக்கிட்டா மட்டும்தான் உண்டு. உங்களுடைய உடல் நிலைய ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பதிவுல வேறு ஒரு மூலிகையை பத்தியோ வேறு ஒரு தகவலை பத்தியோ நம்ம சந்திக்கலாங்க, தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.